கோயம்புத்தூர் மாவட்டம், இராமநாதபுரம், புலியகுளத்தில் 12,90,37,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கான புதிய கட்டிடத்தை கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு எம்.கே. ஸ்டாலின் அவர்கள் சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காணொலிக் காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு முனைவர் திரு கோ. We. Chezhiyan, Tamil Nadu மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு we. Senthil Balaji அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில், கோவையில் புலியகுளம் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் திரு நாகூர் கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ, மாநகராட்சி மேயர் திருமதி இரங்கநாயகி இராமச்சந்திரன், மாநகராட்சி மத்திய மண்டல உதவி ஆணையர் திரு செந்தில் குமரன், இராமநாதபுரம் பகுதி திமுக செயலாளர் திரு ப. பசுபதி, புலியகுளம் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் திரு டி. வீரமணி, மாமன்ற உறுப்பினர் திருமதி முனியம்மாள் முருகன் எம்சி, வட்டக்கழகச் செயலாளர் திரு நவீன் முருகன், மாநகர் மாவட்ட தொண்டரணி தலைவர் திரு ஆ. கண்ணன், கழக நிர்வாகிகள், அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆசிரியர்கள், ஆசிரியைகள், மாணவிகள் கலந்து கொண்டனர்.